இந்த ஓடி போறதை பத்தி ஒரு சில பேர்லாம் கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்டா அவங்களாம் கொஞ்சம் கூட ஒரு மானம் சூடு சொரணை கிடையாதுடா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வரலாறு வந்து இதுதான். வரலாறை வந்து தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. உங்களை மாதிரி வந்து ஓடி போனவர் கிடையாது எங்கள் தலைவர், ஓடி வந்து அரெஸ்ட் ஆனவர் அப்படிங்கிற மாதிரி தவெக கட்சியினரையும் அதேமாதிரி Vijay ரசிகர்களையும் என் Vijay உமே கூட அவர் வந்து இந்த கரூர் சம்பவத்தில் அவர் நடந்துக்கிட்டதை பற்றி ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆதங்கத்தோடு வந்து பேசியிருக்காரு. அவர் பேசினதை இப்போ நம்ம வந்து கேட்போம்.
பின்னாடி இருக்கிறது என்ன ரோடு தெரியுதா? தன்னை பார்க்க வந்த 41 பேரு கூட்ட நெரிசலில் சிக்கி தண்ணிக்கு கூட வழி இல்லாம மிதிப்பட்டு இறந்து போனாங்கல்ல, அதை பத்தி கொஞ்சம் கூட கவலை இல்லாம தன்னோட சுயநலத்தை மட்டுமே மனசுல வச்சுக்கிட்டு மக்களுக்கு பயந்து, பிரஸ்ஸ சந்திக்க பயந்து, எல்லாருக்கும் பயந்து கோழைத்தனமா ஓடி போனானே ஒரு தற்கூரி கூட்டத்தோட தலைவன். அவன் ஓடி போன ரோடு தான் இது. ஓடி போனான்ல எல்லாருக்கும் பயந்துகிட்டு, இந்த ஓடி போகும்போது இந்த ரோட்ல தான் போனான், ஓடி போன ரோடு. ஸோ ஏன் இதை இப்ப பேசுறேன்னா, இந்த ஓடி போறதை பத்தி ஒரு சில பேர்லாம் கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்டா அவங்களாம் கொஞ்சம் கூட ஒரு மானம் சூடு சொரணை கிடையாதுடா. 1976ல மிசா சட்டத்தப்ப கைது பண்ண வீட்டுக்கு போலீஸ் வரும்போது வீட்டுல அவர் இல்ல. ஏன்னா கொள்கை பரப்பு நாடகங்கள் போறத வெளியூர் போயிருந்தாரு. வீட்டுக்கு இந்த மாதிரி போலீஸ் வந்திருக்குன்னு தெரிஞ்சோடனே மறுநாளே சென்னைக்கு வந்து அரெஸ்ட் ஆனவர் எங்க தலைவர். அதே மாதிரி 2001ல எங்க பெரிய தலைவர் அரெஸ்ட் ஆகும்போது பெங்களூர்ல அவர் இருந்தாரு. விஷயம் கேள்விப்பட்டு திரும்பி ஓடி வந்து ஜட்ஜி வீட்டுல வந்து சரண்டர் ஆகி அரெஸ்ட் ஆனவர் எங்க தலைவர். யாருக்கும் பயந்து அவரு ஓடி போகல, ஓடி வந்தாரு. ஓடி வந்து அரெஸ்ட் ஆனாரு. அந்த தில்லும் திராணியும் யாருக்கடா இருக்கு? உன்ன மாரி பயந்துகிட்டு ஓடி போகல. இந்த ரோட்ல ஓடிட்டு போனீங்கல்ல, 41 பேர் இறந்ததுக்கு அப்புறம் பொறுப்பு எடுக்காம பயந்துகிட்டு பயந்துகிட்டு ஓடி போலில 30 நாள் வீட்டுல குத்த வச்சு உட்காந்துருந்தீங்களே, அது மாதிரி ஓடி போகடா எங்க தலைவர். ஓடி வந்தாரு. 1976லயும் ஓடி வந்து அரெஸ்ட் ஆனாரு. 2001லயும் ஓடி வந்து அரெஸ்ட் ஆனாரு. சோ இதெல்லாம் வரலாறு. இதுதான் சும்மா வரலாறு தெரியும் வரலாறு தெரியுமாலாம் சும்மா பொத்தாம் பொதுவா தற்கூரிகள் மாரி பேசாதீங்க. உண்மை வரலாறை பேச கத்துங்க, தெரிஞ்சுக்கங்க. இதுதான் ஒரு வீரனுக்கும் கோழைக்குமான வித்தியாசம். வீரன்னா ஓடி வந்து அரெஸ்ட் ஆகணும். தற்குறித்தனமா கோழை மாதிரி பயந்துகிட்டு ஓடி போய் ஒளிஞ்சுக்க கூடாது. புரியுதா?